மனிதன்ட்ட இருக்கிற ஒரு பலவீனத்தை அவர்கள் நீக்குகிறார்கள், அப்புறப்படுத்துமாறு நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அது என்ன பலவீனம் என்று சொன்னால், நம்ம கடவுளை இறைவனை அல்லாஹுவை படைத்தவனை திருப்திப்படுத்துவதாக இருந்தால் நமக்கு தாங்க முடியாத சிரமங்களை நம்ம தாங்கிக் கொள்ள வேண்டும், நம்ம கஷ்டப்பட வேண்டும், இயற்கையில நமக்கு எது முடியாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் செய்யணும். கடவுளுக்காக இறைவனுக்காக அதை செய்யும் பொழுது இறைவன் நம்ம மேல ரொம்ப அன்பு செலுத்துவார் என்று நிறைய பேர் நினைக்கிறார்கள். இதே மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலையும் இருந்தார்கள். ஏன் சஹாபாக்கள்ல கூட சில பேர் இதே மாதிரி இருந்தார்கள். இப்படி தங்களை தாங்களே கஷ்டப்படுத்திக் கொள்வதே வணக்கம் நினைப்பது. சில வணக்கத்தை கூட செய்யறதுங்கிறத பற்றி நம்ம நேற்று பார்த்தோம். வணக்கமாவெல்லாம் அது இருக்காது, சும்மா நம்மளை நாமளே வேதனைப்படுத்திக் கொள்வது, அதை வணக்கம் என்று நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் உலகத்தில் இருக்கிறார்கள். அதே மாதிரி சஹாபாக்கள் இருந்தார்கள். வணக்கத்தை தொழுகைய 2 ரக்காத்துக்கு பதிலாக 200 ரக்காத் தொழுவதில் என்பது இருக்கிற வணக்கத்தை அதிகப்படுத்தி சிரமப்படுவது. அந்த டாபிக் இல்லை. இன்னைக்கு சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டா, அது வணக்கமாவே இருக்காது, அது இறைவனை கண்ணியப்படுத்துற வகையில சேரவே சேராது. சும்மா நம்மளை வேதனைப்படுத்திக்கிறோமே, நம்ம நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோமே, நம்ம உடம்புல இருந்து ரத்தத்தை சிந்துவோமே அப்படின்னு நினைத்து கொண்டு நிறைய காரியங்களை முஸ்லிம்களையும் செய்கிறார்கள், மற்றவங்களும் செய்கிறார்கள். இது மாதிரி செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வன்மையான முறையில கண்டித்து திருத்தியதை அவங்களுடைய வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது வெளியில ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். பள்ளிவாசலுக்கு வெளியே ஒருத்தர் நிற்கிறார். இங்கே சொற்பொழிவு மேடையிலிருந்து பார்க்கும் பொழுது அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களுக்கு தென்படுகிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இவர் யாரு, யாரு ஏன் நிற்கிறாரு? எல்லாரும் உள்ள உட்கார்ந்து உரையை கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அவர் மாத்திரம் கேட்காம நிற்கிறாரு. இது பகல்ல நடக்கிறது, ஒரு பகல் நேரத்துல வெயில் நேரத்துல இது நடக்கிறது. அப்ப அவங்க மக்கள் சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, அவருடைய பெயர் அபு இஸ்ராயில். அவர் அபு இஸ்ராயில்ங்கிற ஆள், அந்த வெளியே நிக்கிற ஆளு. அவர் ஏன் அப்படி நிக்கிறாருன்னு கேட்டா, நதர ஐ யகூம வலா யகூத, உட்காராம நின்றுகிட்டே இருக்கிறது என்று ஒரு நேர்ச்சை செஞ்சு விட்டார். இறைவனை திருப்திப்படுத்துறோங்கிறதுக்காக வேண்டி அவர் என்ன நினைக்கிறாரு, நான் இறைவா எனக்கு இந்த காரியத்தை நீ நிறைவேற்றினால் நான் உட்காரவே மாட்டேன், ஒரு நாள் ஃபுல்லா 24 ஹவர்ஸ் உட்கார்றது கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சிட்டாரு, நேர்ச்சை பண்ணிக்கிட்டாரு. அதனால இப்ப இங்க எல்லாரும் உட்கார்ந்து இருந்தாலும் அவரால் உட்கார இயலாது. ஏன்? இறைவனுக்காக நிக்கிறதுன்னு அவர் நேர்ச்சை பண்ணி கொண்டார். அதோட இருந்தாலும் பரவாயில்லை, நிக்கிறது எங்க நிக்க வேண்டும் கேட்டா அவளா எஸ்தல் இல்ல, நிழல்ல நிக்கிறது இல்ல, வெயில்ல தான் நிப்பேன். அவர் நேர்ச்சை பண்றாரு எப்படின்னு கேட்டா, இறைவா நான் உனக்காக நின்றுகிட்டே இருப்பேன், உட்கார மாட்டேன். அதுவும் எங்க நிக்க வேண்டும் கேட்டா வெயில்ல தான் நிப்பேன், இல்லைன்னா உள்ள வந்து கூட நின்றுக்கலாம். அவரு வெளியே நிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, அப்படி அவர் நேர்ச்சை பண்ணியிருக்கிறார், நியத்து பண்ணியிருக்கிறார்.
அது மாத்திரம் இல்ல, வலா எத்த கல்லம பேசுறதும் கிடையாதுன்னு நேர்ச்சை பண்ணிட்டாரு. ஒரே ஒரு விஷயத்துக்காக வேண்டி அவர் என்ன நேர்ச்சை பண்றாருன்னு கேட்டா, ஒரு நாள் பூரா நிக்கிறது, வெயிலே நிக்கிறது, அதுலயும் வந்து யார்ட்டையும் பேசுறது கிடையாது. யார் பேசினாலும் சைகை தான், வாயை திறந்து பேசக்கூடாது. இது இறைவனுக்கு நான் செய்கிற ஒரு தவம், தியாகம், வணக்கம் அப்படி நினைத்து அவர் செய்கிறார். அதோட ஒரு எசுமே நோம்பு வேற வச்சுக்கிட்டு இவ்வளவும் எப்படி செய்யறார் அவரு? பேசவும் மாட்டாராம், வெயில்ல தான் நிப்பாராம், நோம்பு வேற வச்சுக்கிடுவாராம். இப்படி நான் வந்து இறைவனுக்காக நேர்ச்சை பண்ணிட்டேன், நேர்ச்சை பண்ணிட்டாரு, அது ஒரு நோக்கத்தோடு தான் அவர் நிற்கிறார் என்று சஹாபாக்கள் விளக்கம் சொல்றாங்க. வெயில்ல நிக்கிறவரை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப இப்படி பதில் சொல்லப்படுகிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முருகு பல்லியத்த கல்லம், முதல்ல அவரை பேச சொல்லுங்க. பேச மாட்டேன் என்பது வந்து இயற்கைக்கு மாற்றமானது. பேசுவது என்பது அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த தனிச்சிறப்பு. நம்ம மற்ற ஜீவன்கள்ல இருந்து எதுல தனித்து விளங்குறோம்? பேசுறதுல தான். மற்ற வெளிப்படையா நம்ம எதுல தனிச்சு விளங்குறோம்? ஆடு மாடு கழுதை குதிரை குரங்கு கிரங்கு எதுவுமே பேசாது. மனிதன் மட்டும்தான் பேசுகிற திறன் படைத்தவனாக இருக்கிறான். பேச்சில தான் இவனுடைய சிறப்பே அடங்கி இருக்கு. பகுத்தறிவுலாம் கூட சொல்லுவாங்க, அது கூட கொஞ்சம் கொஞ்சம் வேற ஜீவனுக்கு இருக்கிறது. முதலாளி யாருன்னு கரெக்டா தெரியுது. ஒரு மாடு வந்து கரெக்டா வீட்டுக்கு போய் சேர்ந்துருதா இல்லையா? இவன் தான் முதலாளி, இவன் முதலாளி இல்லை, இவன் தான் நமக்கு எஜமா, இவன் எஜமான் இல்லைன்னு மாடு வழங்கி வச்சிருக்கா இல்லையா? பால் கறக்க போகும்போது எவன் காசு கொடுத்து வாங்கினா அவன் தான் பால் கறக்க முடியுது. இன்னொருத்தமே கள்ளத்தனமா கறக்க போனா உதச்சி தள்ளுதா இல்லையா? அது கூட பகுத்தறிவு இருக்கத்தான் செய்கிறது. எதை திங்கணும் எதை திங்க கூடாதுன்னு பகுத்தறிவு இருக்கா இல்லையா? அதுக்கு போய் நீங்க வந்து அது திங்காத ஒரு சாமானை வச்சா சாப்பிடுமா? அது இது நமக்கு உள்ளது இல்லைன்னு தள்ளிட்டு போயிருமா இல்லையா? அப்ப வந்து அதுகளுக்கு கூட கொஞ்சம் பகுத்து அறியுது. சில விஷயங்களை வந்து எதை திங்கலான்றதுக்கு தெரியுது, எதை திங்க கூடாதுன்னு தெரியுது, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியுது, யாரை கண்டா குலைக்கணும்னு தெரியுது, யாரை கண்டா வாழ ஆட்டணும்னு தெரியுது. கரெக்டா விளங்கி தானே வச்சிருக்குது. எதுல தனிச்சு விளங்குறோம்? மனுஷன் தனிச்சு விளங்குறதே பேசுறதுல தான். இதெல்லாம் செஞ்சாலும் அதுக்கு நன்றின்னு திருப்பி சொல்ல தெரியாது. வாழத்தான் ஆட்ட தெரியுமே தவிர நீங்க செஞ்ச உதவிக்கு தேங்க்ஸ் சொல்லுமா? அதை நமக்கு தான் சொல்ல இயலும். அல்லாஹ்வே என்ன செய்யறான்? நம்முடைய சிறப்பாக சொல்லி காட்டும் பொழுது அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். மனிதனை அல்லாஹ் படைத்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறான்? குர்ஆனை கற்று தந்திருக்கிறான். அதோட உங்களுக்கு என்ன தந்திருக்கிறான்? அல்லமஹுல் பயான். பயானை, அதாவது நினைச்சதை விளங்கியதை அடுத்தவருக்கு எடுத்து சொல்வதுதான் பயான். அதை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கான். அதான் நான் கொடுத்த சிறப்பு. மனிதனுடைய சிறப்பு என்னவென்றால் உனக்கு தெரிஞ்சதை அடுத்த ஆளுக்கு சொல்ல இயலும். அப்ப அவ்வளவு பெரிய பாக்கியம் வந்து பேசுதல் என்பது. அதை நிறுத்துறாரா இவர்? நான் பேசவே மாட்டேன், கெட்டதை பேச மாட்டேன்னு சொல்லு, அது பரவாயில்லை. அது கூட காலமெல்லாம் அதை கடைப்பிடி, அது பரவாயில்லை. அது என்ன ஒரு நாளைக்கு மட்டும் பேச மாட்டேன், இது ஒரு நல்ல முறை இல்லை. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, முர்ஹு ஃபல்யத கல்லம், அவரை பேசும்படி முதல்ல உத்தரவு போடுங்கள். அதே மாதிரி வல் யஸ்தல் இல்ல வல் யகூத, நிழல்ல வந்து உட்கார சொல்லுங்க.
முதல்ல அவர் வெயில்ல நிக்கிறேங்கிறார், அதுவே தப்பு. நின்றுகிட்டு இருப்பேங்கிறார், அதுவும் தப்பு. பேசவே மாட்டேங்கிறார், அதுவும் தப்பு. மூணு தப்பு அவர் செய்யறாரு. வெயில் தான் நிப்பேங்கிறாரு, அது ஒரு தப்பு. உட்காராம நின்றுகிட்டே இருப்பேங்கிறாரு, அது ஒரு தப்பு. மூணாவது தப்பு, நான் பேசவே மாட்டேங்கிறாரு, அது ஒரு தப்பு. அதே நேரத்தில் சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒல் யுத்திம்ம சௌமஹு, நோன்பை வேண்டாம் அவர் பூர்த்தி ஆக்கிட்டோம். நாலு செஞ்சிருக்கிறார்ல, நாலு காரியம் செய்வதாக அவர் நேர்ச்சி பண்ணியிருக்கிறார். ஒன்னு நோன்பு, ஒன்னு வெயில், ஒன்னு நிக்கிறது, ஒன்னு மௌன விரதம். இந்த நாலு விஷயத்தை அவர் வந்து நேர்ச்சி பண்ணியிருக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலுல ஒண்ணுதான் இபாதத், ஒண்ணுதான் வணக்கம், நோன்பு மட்டும்தான் வணக்கம். மீதி உள்ள காரியங்கள் எல்லாம் வணக்கம் கிடையாது. உன்னை நீயே வேதனைப்படுத்திக்கிற. அல்லாஹ் வந்து எதை செய்தால் உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியும், பக்குவப்படுத்த முடியுமோ அதை வந்து தேர்வு செஞ்சு நோம்பாக தந்திருக்கிறான். அதை செய்யலாம். அதை செய்வியா? அதை விட்டு என்ன பண்ற, இப்படி செய்யறியப்பான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுறாங்க. இது புகாரியில 6704வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் வைக்கப்படுது? இஸ்லாம்ங்கிற பேர்ல நீங்க எதை செஞ்சாலும் உங்களையே நீங்கள் வருத்திக் கொள்வது, உங்களையே அடித்துக் கொள்வது. சவுக்காலெல்லாம் அடிச்சுக்கிடுவாங்க. கடவுளுக்காக வேண்டி என்ன செய்வாங்க? சாட்டையால முதுகுல அடிச்சுக்கிடுவாங்க, பிளேட்னால நெஞ்சில கீறிக்கிடுவாங்க, நெருப்புல நடந்து போய் வேதனைப்படுத்திக் கொள்வார்கள். நம்ம வேதனைப்பட்டு அவன் சந்தோஷப்படுவான். அப்படிப்பட்டவன் இறைவனா இருப்பானா? நம்ம வேதனைப்படுவதில் சந்தோஷப்படக்கூடியவன் ஒரு கருணை உள்ள ரப்பாக எப்படி இருப்பான்? ஒரு கருணை தாயை விட பல மடங்கு கருணை உள்ள ஒருத்தன் இப்படி எல்லாம் நம்ம கஷ்டப்படுவதில் எப்படி அவன் மகிழ்ச்சி அடைவான்? இதுல அவனுக்கு என்ன என்ன இருக்கிறது? இதனால ஒண்ணுமே கிடையாது. அப்ப இஸ்லாம் வந்து என்ன மாதிரியான மெசேஜை வைக்கிறது என்று சொன்னால், உங்களை நீங்களே வேதனைப்படுத்திக்கிறதை எல்லாம் வணக்கம் நினைச்சிடாதீங்க. அதிகபட்சமா நீங்க செய்வதாக இருந்தால் என்ன செய்யலாம்? நோன்பு தான் வைக்கலாம். நோன்பு கூட வேதனைப்படுத்துறதா கிடையாது. பார்த்தா அது அப்படி உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் இஸ்லாத்துல உள்ள விஷயத்துல ஒரு விமர்சனம் செய்கிறார்கள் என்று சொன்னால் நோன்பு மட்டும்தான் செய்யறாங்க. இஸ்லாத்தினுடைய எல்லா சட்டங்களையும் பார்க்கறாங்க. ஹஜ்ஜின்னு இருக்குது, எல்லாரையுமே ஹஜ்ஜி பண்ண சொல்லுது. எவனுக்கு காசு இருக்குதோ, உடல்ல தாக்கத்து இருக்கிறதோ அவனை தான் பண்ண சொல்லுது. பெரிய கஷ்டம் இல்லை. ஜக்காத்துல இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறது. சோத்துக்கு இல்லாதவன்.